ஓகே ஓகே. முதல்ல தமிழ்னா அப்புறம் தமிழ்நாட்டிலிருந்து அறுபது பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. முதல்ல எனக்கு வந்து யோசனையாக இருந்தது, இவ்வளோ பேர் வருவாங்களா, தயக்கமாக இருந்தது. சரி, இவ்வளோ பேர் வருவாங்களா, இல்லை ஒரு இப்போ இருபது பேர் முப்பது பேரோட நின்றுவாங்களா அப்படின்னு தயக்கமாக இருந்தது. சரி, என்னதான் முயற்சி பண்ணுறாங்களே அப்படின்னு அது வாட்ஸ்அப் குழுவை டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் தெரியுது, நாளுக்கு நாள் வந்து ஸ்ட்ரென்த் ஏறிக்கிட்டே இருந்தது. இருபது முப்பது நாற்பது அப்படின்னு. ஐயா ஐம்பதுல சுருக்குனாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க ஒரு நூறு நூற்றம்பது பேர்னு வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ பேர் வந்திருப்பாங்க. அதனால் முதல்ல அங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிற அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகள். ரெண்டாவது நிகழ்ச்சியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு கோர்வையான திட்டமிடப்பட்ட ஒரு ஒழுங்கமைந்த ஒரு நிகழ்வு. நேற்றுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நிகழ்ச்சிகளில் பேசுகிறவங்களாகட்டும், ஆஹ் அவர்களுடைய ஆஹ் வெளிப்பாடு, தந்தை பெரியார் பற்றிய அவர்களுடைய வெளிப்பாடாகட்டும், ஒவ்வொரு பேச்சாளரும் மிகச்சிறந்த ஒரு கருத்துக்களை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. முதல்ல அந்த பேச்சாளர்களை தேர்வு செய்து இந்த அளவுக்கு நடத்தினதுக்காகவும் ஒரு ஒரு தொடர்ச்சியான ஆஹ், ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வு நேற்றுலேருந்து. அதில் வந்து மொழிகளிலும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஆங்கிலத்தில் ஒரு திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி, ஆஹ், மராத்தி மொழியில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி, ஹிந்தியில் கூட வச்சிருந்தாலும் வச்சிருந்துருப்பாங்க போல இருக்கு. அடுத்தது கேட்டிருந்தா இன்னொரு நிகழ்ச்சி ஹிந்தியில் டைம் இருந்தால் வச்சிருந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு Tamil no Hindi, okay. So Marathi, Tamil and English, அந்த மாதிரி மூன்று மொழிகளிலும் இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்திருக்கிறது. இது ஒரு திட்டமிட்டு நல்ல அருமையான ஏற்பாடுகள் செய்திருக்காங்க. இது திராவிடர் கழகமும் பகுத்தறிவாளர் கழகமும் சேர்ந்து நடத்துனதுனால எனக்கு, நான் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு திராவிடர் க-, பகுத்தறிவாளர் கழக மாநில தலைவராக நான் வந்து, அஹ், என்னெல்லாம் பேரெல்லாம் போடாதீங்க, எனக்கு வந்து நீங்கள் எதுவும் என்னோட பேர் எதுவும் வாழ்த்துறையில் கூட போட வேணாம், ஆனால் நான் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லி இங்கே வந்து கலந்துக்கிட்டேன். எங்கே நான் அதை வந்து வந்து கலந்துக்காமல் இருந்தால் நான் உண்மையிலேயே அதை மிஸ் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. நன்றி. And about the speakers of the event, the today's speakers, that uh, I interacted with many peoples uh, in the <coughs> in the speakers uh, session, and all are very eminent and efficient, and they are <coughs> they are, they are core in their uh, concept, the concept that uh, the core in that uh, ideology. That is the main thing. And uh, really hats off to you, sir. All are uh, uh, <coughs> be here, and uh, uh, it's our proud, it's a proud and pride of our uh, movement. Thank you one and all.
இதில் ஒன்று எழுத சொன்னாங்க, போ- போடலை, எழுதியிருக்கேன்.
வணக்கம். என் பெயர் நீலாங்கரை ஆருடி வீரபத்ரன், சென்னை. சென்னையில் சோழிங்கநல்லூர் மாவட்ட திராவிட கழகம் சார்பாக எங்களுடன் ஒரு பத்து பேர் வந்திருக்கிறார்கள். அத்துடன் நான் அங்கே காப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிறேன். மாவட்ட தலைவர் பாண்டு, மாவட்ட செயலர் தமிழினியன், அனைவரும் அவங்களோடு வந்திருக்கிறோம். அந்த மகாராஷ்டிராவுடைய இதில் அந்த ஒரு பதிவு போட்டிருந்தீர்கள், மாநாட்டை பற்றி ஏதாவது போடுங்கள் என்று சொன்னீர்கள். அதை எழுதி வைத்திருக்கிறேன். ஒரு ரெண்டு வரிகளில் அதை சொல்லிவிடுகிறேன். மும்பையில் சுயமரியாதை மாநாடு இயக்க நூற்றாண்டு விழா மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்த மகாராஷ்டிரா மாநில திராவிடக் கழக மாநில தலைவர் செயலாளர் மற்றும் தங்களுடன் களப்பணியாற்றி மாநாட்டை வெற்றியடைய செய்த அத்தனை தோழர்களுக்கும் சென்னை சோழிங்கநல்லூர் மாவட்ட திராவிடக் கழகம் வாழ்த்தி வணங்குகிறது. நேற்றைய மாநாடும் இன்றைய மாநாடும் எனக்கு கற்பித்தது இழப்புகளை மறந்து வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை தொடங்குவோம் நம்பிக்கையுடன் என்பதாகும். தந்தை பெரியாரை வாசிப்பவர்கள் எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்கும் என்பதை இம்மாநாடு நிரூபித்தது. வாழ்த்துக்கள்.
Sorry to interrupt once again. In fact, the purpose of this program is to unite the Tamils and the Marathis for a unified uh, platform. So I would like to give you some historical inputs. Uh, our beloved uh, judge is from, you are from Nanded? You, you are from Nanded. The beloved judge is from Nanded. Nanded is the place where the nine Nanda brothers were born. Nandera was the original name, which ultimately became Nanded. Now Nanded is a district. And this Nanda kings started slow and steady and they established the kingdom. Nanda kingdom was the last Dravidian kingdom in India, I would say, or the empire, Nanda Empire. Not kingdom, eh, last Dravidian empire was Nanda Empire.
And they were so mighty, they were so powerful, they had elephantry battalion. Thereby, even Alexander the Great was fearful of facing this army and he retreated. Because he heard the the Nanda warriors are so powerful because they had the elephant. And you know all the story how Aryans manipulated and captured and defeated the Nanda kingdom and established the uh, semi-Aryan kingdom uh, with Greek connections. Now let us not go into the details. But one thing we need to know about, in Tamil literature there is a genre called Kalingathu Parani. What is that? Kalingathu Parani can be sung only on a person who kills thousand elephants. Why the thousand elephants were killed? Killed? The power of Nanda and the Dravidians were the elephants. Kill the elephants. When you reduce the elephant population, you are draining the power of the Dravidian army, which systematically the Aryans did. And Kalingathu Parani, you know, we all say, we, we are taught rather, you know, a man who has killed a thousand elephants are called, you know, on his name only Kalingathu Parani can be sung. But the real truth is, it is like, you know, blinding our own eye. The Aryans manipulated the situation, thereby we kill our own, our own strength, that is the elephantry. So we need to keep that in mind because the war was not, the war is not over. It is being lodged on us in various other facets. Right now, we are facing in India. So we have to be really watchful. It may appear sweet and it may be really appearing with good icing, but underneath the cake there is a poison. Please remember that whenever you hail something, you go analytically and find out, is there a Aryan flaw in that? If there is a Brahminical flaw, negate it. Thereby we can really save India. Thank you.